யூனியன் வங்கியின் நூற்றி ஆறாவது நிறுவன தின விழா கோவை பிராந்தியம் சார்பாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கி இன்று வரை யூனியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு நமது சேவையை தொடர்ந்து சிறப்பாக வழங்கி வருகிறது. இந்நிலையில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா தனது நூற்றி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் யூனியன் வங்கியின் நூற்றி ஆறாவது நிறுவன தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக மும்பையில் நடைபெற்ற விழாவில் யூனியன் வங்கியின் தலைமை செயல் அலுவலர் மற்றும் நிர்வாக இயக்குநர் மணிமேகலை நூற்றி ஆறாவது நிறுவன விழாவை நினைவு கூறும் விதமாக வங்கியின் ஐந்து புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தினார். இந்த தொடர்ச்சியாக கோவை சர்தார் வல்லபாய் பட்டேல் கல்லூரி அரங்கில் யூனியன் வங்கியின் கோவை பிராந்தியம் சார்பாக நிறுவன தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வங்கியின் வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் அவர் தம் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். விழாவில் மும்பையில் நடைபெற்ற நிறுவன தின விழா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தொடர்ந்து வங்கி ஊழியர்களின் குடும்பத்தினர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் இறுதியாக கோவை பிராந்திய துணை பொது மேலாளர் எஸ் எஸ் லாவண்யா நன்றியுரை வழங்கினார்.